டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய சிந்தனையாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் நல்ல சிந்தனைகள், நல்ல மொழிவியலம் என்று சொல்வார்கள். இந்துக்கள் பசுமாட்டில் மொழிவியலமாக பார்ப்பார்கள். நாங்கள் வேலை போய்க்க எனது மனைவி வழி அனுப்பி வைப்பார். அப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு நல்ல காரியங்களை செய்து கொண்டு முன்னுக்கு போகின்றோம் நகர்வுகள். அவை நல்ல எண்ணங்கள், நல்ல முயற்சிகள், நல்லவர்களை பார்ப்பதனால் நல்ல சிந்தனைகளை முன்வைத்து கொண்டு அன்றைய நாள் கடமைகளை மேற்கொள்வது வழக்கம். அன்றைய நிலை அதே போன்று இன்றைய நாளும் நாங்கள் ஒரு சிந்தனையை முன்வைக்க விரும்புகிறோம். அதாவது ஆசைகள் குறைய தேவைகள் குறையும், தேவைகள் குறைய உளமன மகிழ்ச்சி நிறையும் என்ற தலைப்பில் ஆசைகள் இல்லாத மனிதரும் இல்லை. அதோட ஆசை வைத்தால் அடைய முயற்சி செய்வதிலும் தவறில்லை. ஆனால் அளவுக்கு மீறிய ஆசைகளை தவிர்க்கலாம் என்பதைத்தான் விளக்க வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க வேணும். ஆசை இல்லாமல் விருப்பம் இருக்க வேண்டும். விருப்பம் இல்லாமல் இருக்க இயலாது. ஆனால் அதை அடைகிறதுக்கான வழிகளை தெரிந்து கொண்டு அந்த ஆசையை விருப்பங்களை அடையலாம். ஆனால் எங்கட முதுமொழி ஒன்று இருக்கு, பேராசை பெருந்தரித்திரம் என்று. பேராசை என்றது ஒரு எல்லைக்கு அப்பால அதிகம் ஆசைப்படுவது பேராசை, பெரிய ஆசை பேராசை. புத்தரும் சொல்லுகிறார், மனித வாழ்க்கையில மகிழ்ச்சியை கெடுக்கிறது ஆசைகள் தான். ஆகவே நாங்கள் ஆசைகளை முற்றற வேண்டாம் என்று நிப்பாட்ட சொல்லி ஆசைகள் இருக்க வேண்டும், விருப்பங்கள் இருக்க வேண்டும், தேவைகள் இருக்க வேண்டும். அதை வருவாயுடன் அல்லது நமது பலத்துடன், நமது தரத்துடன், நமது திறமையுடன் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே எமது நிலை சொல்லுவ திரைப்படங்கள் வரவு 8 அணா, செலவு 10 அணாவாக இருக்கக்கூடாது. அது இந்திய பண நடைமுறை. 8 ரூபா வரவண்டா 10 ரூபா செலவு வைக்காதீங்க, அது தவறு. 8 ரூபா வரவாயிருந்தால் 4 ரூபா செலவழிச்சு போட்டு 4 ரூபா மிச்சம் முடியுங்கோ. அதுதான் அந்த வரவு 8 செலவு 10 நாண்டு அந்த பாடல் வருது இந்திய திரைப்படம் ஒன்று. ஆகவே நாங்கள் காசை மிச்சம் பிடிச்சு வேண்டுவது ஆசைகளை தீர்க்கத்தான் காசு சேர்க்கிறோம், சொத்து சேர்க்கிறோம், ஆசைகளுக்காகத்தான். உறவுகளை வைத்திருப்பதும் என்னது, ஆபத்துக்கு அந்த உதவுவாங்கன்னு தான். அவை ஆசைகளை இல்லாமல் செய்யவோ விருப்பங்களை இல்லாமல் செய்வதோ அது தவறு. அதே பேருந்து ஒரு நோயா போயிட்டு அந்த மாதத்துக்கு அதை வேண்டியிருக்காங்க, இந்த இதை வேண்டியிருக்காங்கன்னு பிறகு அதை வருத்தப்படுவீங்க.
ஆகவே இதையும் திட்டமிடுங்கள். அதை வருவாய்க்குட்பட்டதாக அல்லது வருவாய் சேமிப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஆசைகளை அடைய முயற்சி இருக்கலாம். அவ்வரவை வைத்து செலவு செய்வதில் தவறில்லை. வரவுக்கு மீறிய செலவு தான் சிக்கலை ஏற்படுத்தும். ஆசைகள் விருப்பங்களை அல்லது தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு, அதை நினைச்சதை அடைவதற்கு ஒன்று பணம் தேவை, உடல் வலு தேவை, அறிவு தேவை. எல்லாவற்றையும் திரட்டி வச்சு கொண்டு எங்கட விருப்பம் நான் வேண்டிட்டேன், நான் செய்துட்டேன், நான் சாதிச்சிட்டேன் என்று சொல்லுவதற்கு எங்க சொல்றது தன்னிறைவு ஆளுமை. தன்னிறைவு ஆளுமை உமக்கு தேவையான அடையத்தான் வேணும். உன்னுடைய ஆசையும் உன்னுடைய விருப்பமும் உன்னுடைய எதிர்பார்ப்பை அடையத்தான் வேணும். அதற்கு நீ தன்னிறைவு அடைய வேண்டும். என்ன தேவையோ அதை அடைவதற்கு நிறைவாக கையில் இருக்கா, அதை முதலில் தேடி சேமித்து வைத்து கொண்டு உங்களுடைய விருப்பங்களை, ஆசைகளை, எண்ணங்களை நிறைவேற்றலாம் என்று கூறிக்கொண்டு, அவை உங்களை தன்னிறைவுள்ள மனிதராகவும் தனி ஆளுமைமிக்க மனிதராகவும் உங்களை மாற்றிக்கொண்டு உங்களை எல்லா செயற்பாடுகளையும் இறங்கி வெற்றி அடைய முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.